வணக்கம். பூமி சூரியனை சுற்றி வருகிறதா, சூரியன் பூமியை சுற்றி வருகிறதா என்று ஒரு கேள்வி கேட்டால் இன்றைக்கு எளிமையாக சொல்லிவிடுவோம். ஆனால் அறிவியல் அறிஞர்கள் என்று போற்றப்படுகின்ற பிளாட்டோ, அரிஸ்டாட்டில் போன்றவர்கள் சூரியன் தான் பூமியை சுற்றி வருகிறது என்று சொல்லிக் கொடுத்தார்கள். காரணம், அப்போது தொலைநோக்கி போன்றவை கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆனால் அது உண்மை இல்லை என்று நிரூபித்த பெருமை யாருக்கு உண்டு என்று கேட்டால், ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு இத்தாலி நாட்டின் பைசா நகரத்தில் பிறந்த கலீலியோ அவர்களுக்கு உண்டு. கலீலியோ சிறுவயதில் பள்ளியில் படிக்கும் போதே பல்வேறு செய்திகளை உள்வாங்கும் திறமையுடையதாக இருந்தார். வெறும் கல்வி மட்டுமல்லாமல் அதற்கு மேலும் அவருடைய திறன் இருந்தது. அவருடைய ஆசிரியர் பாடம் நடத்தி கொண்டிருந்தார் எட்டாம் வகுப்பிலே. அதாவது அப்போது ஒரு நம்பிக்கை உண்டு, பெண்களுக்கு முப்பத்தி ரெண்டு பற்கள் கிடையாது, ஆண்களுக்குத்தான் முப்பத்தி ரெண்டு பற்கள், பெண்களுக்கு குறையாகத்தான் இருக்கும் என்று அவர் பாடம் நடத்தி கொண்டிருந்தார். அது அந்த காலத்து நம்பிக்கை. அப்போது இவருடனே எழுந்து, இல்லை, எங்கள் பாட்டி உறங்கும்போது பல்லை எண்ணி பார்த்தேன், அவளுக்கு முப்பத்தி ரெண்டு பல் இருந்தது என்று சொன்னவுடன் ஆசிரியர் பிரம்பால் அடித்தார். அந்த அடியை பெற்றுக்கொண்டார். ஆனால் அவர் தன்னுடைய கருத்திலிருந்து பின்வாங்கவில்லை. கடிகாரத்தில் இருக்கக்கூடிய பெண்டலம் போன்று முன்னும் பின்னும் செல்கின்ற அந்த விசையை கண்டுபிடித்தவர் அவர்தான். இன்னொரு பெரிய சிறப்பு என்ன என்றால், தொலைநோக்கியை கண்டுபிடித்தது அவர்தான். தொலைநோக்கியை கண்டுபிடித்ததோடு மட்டுமல்லாமல் அப்போது அவர் சொன்ன ஒரு செய்தி உலகத்தை வியப்பில் ஆழ்த்தியது. அது என்ன செய்தி? உலகம் தட்டை வடிவமாக இருக்கிறது, அதாவது ஃப்ளாட்டாக இருக்குது என்பதுதான் அதுவரை சொல்லி வந்த செய் சொல்லப்பட்டு வந்த செய்தி. இவர் சொன்னார், இல்லை, உலகம் உருண்டை வடிவாக இருக்கிறது. அப்படி அவர் சொன்னதன் காரணமாக அங்கிருந்த அப்போதிருந்த மத போதகர்களால் கடுமையாக தாக்கப்பட்டார். அதில் கூட ஒருத்தர் கேட்டாராம், உருண்டையாக இருக்குன்னு சொல்கிறிய உலகம், அங்கிட்டு போய் விழுந்துட்டோம்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருக்கார். அறிவில்லாத தன்மை. அதோடு மட்டுமில்லை, சூரியன் நிலையாக இருக்கிறது, ஏனைய கிரகங்கள் அதனை சுற்றி வருகின்றன என்பதை தான் கண்டுபிடித்த டெலஸ்கோப் என்கின்ற தொலைநோக்கின் மூலமாக அவர் உலகுக்கு அறிவித்தார். வியாழன் என்ற கோ கோளுக்கு நான்கு நிலவுகள் இருக்கின்றன என்பதும் அவருடைய கண்டுபிடிப்பு. இன்னொன்று, சனி கிரகம் அதனை சுற்றிய ஒரு வட்டத்தோடு இருக்கிறது என்பதை உலகுக்கு அறிவித்த பெருமையும் இவருக்குத்தான் உண்டு.
கடைசி காலத்தில் இவரை எல்லோரும் சேர்ந்து துன்புறுத்திய போது பின்கைகளை கட்டி மண்டியிட வைத்து இவருடைய கண்டுபிடிப்புகளை வாபஸ் வாங்க சொன்னார்களாம். அப்போது அவர் சொன்ன ஒரு வார்த்தை, உலகம் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், என்னை துன்புறுத்தாதீர்கள் என்று கேட்டுக்கொண்டாராம். அவர் தொண்ணூறு வயதுக்கு மேல் வாழ்ந்தாலும் கூட அவர் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகள் தான் இன்றைக்கு உலகம் பாராட்டி கொண்டிருக்கிறது. ஆனால் அவர் வாழ்ந்த காலத்தில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. கலீலியோவின் கண்டுபிடிப்புகளால் வானவியல் உண்மைகள் இன்றைக்கு நமக்கு துல்லிதமாக தெரிகின்றன என்றால் அவருடைய தொலைநோக்கை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கலீலியோவின் ஆற்றல் அத்தகைய பெருமை மிகுந்தது. ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு கலீலியோ மறைந்துவிட்டாலும் அவர் கண்டுபிடிப்புகளால் தான் இன்றைக்கும் உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. கலீலியோவின் புகழ் என்றைக்கும் நிலைத்திருக்கும்.